Welcome back to our channel. நான் பவானி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி லஞ்ச் நம்ம என்ன ரெடி பண்ணியிருக்கிறோம்னு பார்த்துலாம் வாங்க. சுட சுட வெஜிடபிள் பிரியாணி செஞ்சுருக்குறோங்க நம்ம. நான் வீட்டு அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். அவருக்கு வீட்டு அரிசியில் செஞ்சால் தான் ரொம்ப பிடிக்கும். நம்ம எப்போவுமே சமைக்கிறோம் இல்லையா, அந்த அரிசியில் சமைச்சா தான் பிடிக்கும். அதனால் வெஜிடபிள் பிரியாணி செஞ்சுருக்கேங்க வீட்டு அரிசியில். அடுத்தது வெங்காய பச்சடி. அடுத்தது காலிஃப்ளவர் பக்கோடா. பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். பாப்பாவுக்கு 2 நாளாக ரொம்ப ஃபீவர், 2 நாளாக 4 நாளாக ஃபீவரு. இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறா. அதனால் அவளுக்கு பிடிச்சதா செய்யணுன்றதுனால நான் செஞ்சுருக்கேன். அடுத்தது எக்கு. அவ்வளோதாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி லஞ்சு. வாங்க சாப்பிடலாம். பீன்ஸும் கேரட் மட்டும் தாங்க போட்டேன். வேறு எது போட்டாலும் பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் பீன்ஸும் கேரட் மட்டும்தான் போட்டிருக்கேன். காலிஃப்ளவர் பக்கோடா எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எனக்குன்னு மட்டும் இல்லை, பசங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தயிர் பச்சடியும் பிடிக்கும். இதுக்கு பேர் ஏதோ சொல்லுவாங்க, அது என் வாயில் வராது அது வார்த்தை. ரொம்ப பிடிக்குங்க. வெறுமனே வெஜிடபிள் பிரியாணி செஞ்சோம்னா கூட இந்த தயிர் இருந்தால் போதும், சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். முட்டை வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் வெஜிடபிள் பிரியாணி, கேரட் பீன்ஸ் போட்டு வெஜிடபிள் பிரியாணி, காலிஃப்ளவர் பக்கோடா, தயிர் பச்சடி, முட்டை. வாங்க எல்லாருமே சாப்பிடலாம். யார் யாருக்கெல்லாம் வெஜிடபிள் பிரியாணி பிடிக்கும், இதோட காம்பினேஷன் நம்மளுக்கு காலிஃப்ளவர் பக்கோடா, எக்கு, தயிர் பச்சடிலாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் பெரிய வீடியோ போட்டுட்டு தாங்க இருக்கேன். பெருசாக ரீச் ஆகலை. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை டச் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. Thank you.